அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று மீண்டுமாக M.G.R.இன் வரலாற்றை பற்றி உங்களோடு பகிர இருக்கின்றேன். முதலாவதாக அப்படியே ஒரு ஸ்டோரியோடு ஆரம்பிக்கிறேன். புத்தர், கௌதம புத்தர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒரு மலைப்பாங்கான பகுதி, மலை பிரதேசம். எப்படி நம்ம ஊட்டி கொடைக்கானல் மாதிரி ஏரியா, சிம்லா டார்ஜிலிங் மாதிரி ஏரியா, மலை பிரதேசம். அந்த ஏரியாவில் புத்தர் போயிட்டுருக்கார், நடந்து போயிட்டுருக்காரு மெல்ல. அப்போ ஒரு சின்ன பையன் என்ன பண்ணுறான், அந்த ஏரியாவில் ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டு இருக்கான். ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்துக்கிட்டே அப்படியே புத்தர் அப்படியே போயிட்டே இருக்கும்போது திடீர்னு மழை பெய்யுது, மழை தூர ஆரம்பிக்குது. உடனே இந்த சின்ன பையன் என்ன பண்ணுறான், ஆடுகளை கொண்டு போய் மழையில நனைஞ்சிடக்கூடாதுன்ட்டு வேகமாக கொண்டு போய் கொட்டத்தில் அடைக்கணும்னு கம்பை வச்சு அடிக்கிறான். ஆடுகளை பூரா ஒன்றா சேர்த்துறான், வாங்க வாங்க வாங்கன்னு. அப்போ ஒரு ஆடை வந்து என்ன பண்ணுது, வேகமாக அவன் விரட்டும் போது பாறைக்குள்ள அந்த ஆடோட கால் சிக்கிக்கிறது. கால் சிக்கின உடனே அந்த ஆடு வந்து கதறுது, கால் சிக்கிக்கிடுச்சேன்னு. இவன் அதையும் பொருட்படுத்தலை. இவனுக்கு என்ன தெரியும், சின்ன பையனுக்கு, ஆடு மேய்க்கிறவனுக்கு. இன்னும் ரெண்டு அடி அடிக்கிறான் அது முதுகுல. முடிச்சா அது வேகமாக தவி வருது பாருங்க, கால் உடஞ்சிருச்சு. வேதனையில துடிக்குது. அதை பார்த்த புத்தர் எவ்வளோ அப்படியே நொந்து போயிட்டார், மனசு துடிச்சிட்டார், வருந்துறார். மனசு வருந்தி அந்த ஆட்டை போய் அப்படியே அள்ளி அரவணைக்கிறார். அந்த ஆட்டை தூக்கின உடனே அந்த ஆடு என்ன நினைக்குது, மனுஷன் தூக்குறாரே நினைச்சிட்டு பயப்படுது. புது மனிதனை பார்த்து பயப்படுது. ஆனால் புத்தர் அதை அப்படியே இறுக்கமாக அணைச்சு அப்படியே தடவி கொடுக்குறாருல, அதுக்கு ஒரே அமைதி, சந்தோஷமா இருக்கு. இந்த உலகத்திலே அமைதியான ஒரு ஆன்மா, இந்த உலகத்திலே ஒரு சாத்வீகமான ஆன்மா மனிதனுடைய கையில் நம்ம இருக்கோம்ட்டு அமைதியாக இருக்குது. புத்தர் தடவி கொடுத்துக்கிட்டே வர்றாரு, காலை நீவி விட்டுக்கிட்டே வர்றாரு. அதுக்கு வழி தெரியாமல் இருக்கார். கொஞ்சம் தூரம் வந்த உடனே அந்த கொட்டம் வந்துருச்சு. எல்லா ஆடுகளையும் இந்த தம்பி போய் அடைக்கிறாரு சிறுவன். அப்போ புத்தர் என்ன பண்ணுறாரு, ஒரு ரெண்டு குச்சி எடுத்து அந்த ஆட்டை உடஞ்ச காலில் துணியை வச்சு கட்டி அந்த ஆட்டுக்கு மருத்துவம் செஞ்சு உள்ளே அனுப்புறாரு. இந்த ஆடு உள்ளே ஓடி போய் கூட்டத்தோட சேர்ந்துருச்சு. இப்போ புத்தர் சொல்றாரு, என்ன சொல்றாரு நல்லா கவனிக்கணும். இந்த புத்தர் ஸ்டோரியிலேருந்து நம்ம என்ன சொல்ல வர்றாருன்னா, துன்பப்படும் ஒருவனின் துன்பத்தை அறிந்து அந்த துன்பத்தை உணர்ந்து அந்த துன்பம் நம்மளுக்கு ஏற்பட்ட மாதிரி நம்ம நினைச்சிட்டு அவனை அந்த துன்பத்திலிருந்து விடுவிக்கிறதுக்கு நம்ம செய்யற உதவி இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் உலகத்திலேயே மிக சிறந்தது. எது? இமயமலையில போய் பல வருடம் தவம் இருந்து ஒருத்தர் ஒரு வரத்தை பெறுறான் பாருங்க, அந்த வரத்தை பெறுவதை காட்டிலும் இதுதான் மிகப்பெரியது என்றார். எதுக்கு? துன்பப்படுறவனுக்கு உதவுறதுக்கு. துன்பப்படுறவனுக்கு உதவுறத நீங்க அதுதான் பெரியதுன்றார். இமயமலையில போய் ஒருத்தர் பல வருஷம் தவம் இருந்து ஒரு வரத்தை வாங்குறதை காட்டிலும் துன்பப்படும் ஒருவனின் துன்பத்தை உணர்ந்து அந்த துன்பத்தை தான் துன்பமா ஏத்துக்கிட்டு அந்த துன்பத்திலிருந்து அவனை விடுவிக்கிறதுக்கு செய்யற உதவி இருக்கு பாருங்க, அதுதான் இமயமலையில போய் பல வருடங்கள் நீங்க தவம் இருந்து வாங்கின வரத்தை விட மேலானதுன்றார் புத்தர். சொன்னதுக்கு அப்படியே எடுத்துக்காட்டாக தான் M.G.R. வாழ்றாரு. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடி நீர்னார் வள்ளலார். வள்ளலாருடைய வழியில வந்தவர் தான் M.G.R. அவர் வாடிய பயிரை கண்டபோது வருந்தினார். யாரு? வள்ளலார். புரட்சி தலைவர் வாடிய மக்களை கண்ட போதெல்லாம் வருந்தினார். வாடிய மக்களை கண்ட போதெல்லாம் வருந்தினார். உங்களுக்கு தெரியும், 60க்கு முன்னாடி ராமேஸ்வரம் பகுதியில் பயங்கரமான பலத்த புயல், பயங்கர புயல். இன்னைக்கு வருது பாருங்க புயல், அது மாதிரி சரியான புயல். அந்த தனுஷ்கோடி ஏரியாவே அழிச்சிருச்சு, தனுஷ்கோடியவே அழிச்சிருச்சு. ரெண்டாவது, ராம்நாடுலேருந்து ராமேஸ்வரத்துக்கு பாலம் போகுது பாருங்க, அந்த ட்ரெயின் பாலம், அந்த பாலம் உடஞ்சி அதில் போன ட்ரெயினில் போன மக்கள் பூரா கீழே விழுந்து பூரா எல்லா பேரும் இறந்து போயிட்டான். இறந்து போனால் பூரா சடலங்கள். இங்கே தனுஷ்கோடியிலேருந்து தப்பிச்சவங்க பூரா அனாதையாக உட்காந்துருக்காங்க. எல்லாம் ராமநாட்டில் பள்ளிக்கூடங்களில் சின்ன விடுதிகளில் அங்கங்கே உட்கார வச்சு அவங்களுக்கெல்லாம் நிவாரணம் பண்ணிட்டு இருக்காங்க. M.G.R. போய் அதை பார்த்து அழு அழு அழுன்னு அழுதாராம். அந்த சம்பவத்துல இருந்து ஒருத்தர் சொல்றாரு, M.G.R. அழுதாரு. ஏன்னா அவ்வளோ பேருக்கு வந்து எப்படி உதவி செய்ய முடியும்? அழுதாராம். ஐயோ இந்த மக்களுடைய கஷ்டத்தெல்லாம் எப்படி நான் போக்க போறேன் அப்படின்ட்டு பணத்தை வாரி அள்ளி இறைச்சாராம். இது ஒரு சம்பவம். நீங்கள் நல்லா பார்க்கணும். புத்தர் சொன்னதுக்கும் வள்ளலார் சொன்னதுக்கும் ஒப்பிட்டு பேசுகிறேன் நான் M.G.R. M.G.R. வந்து ஒரு சாதாரண மனித ஆத்மா கிடையாது, அவர் ஒரு தெய்வ பிறவி. சரி, இப்போ அடுத்த ஒரு உதாரணம் சொல்கிறேன் நான். M.G.R. வந்து நெப்டியூன் ஸ்டூடியோ வாங்கிட்டாரு. இப்போ சத்யா ஸ்டூடியோன்ற அவங்க அம்மா பேரில் அன்னை சத்யா ஸ்டூடியோன்னு வச்சிருக்காரு. இப்போ ஒரு நாள் காலையில் வர்றாரு ஸ்டூடியோவுக்கு. வந்தால் சில வேலைகள் அன்னைக்கு ஏற்பாடு பண்ணணும். அந்த வேலைகள் நடக்காமல் இருக்குது. மெயினாக என்ன வேலைன்னா எலக்ட்ரிக்கல் வேலை, எலக்ட்ரீஷியன் வேலை. எலக்ட்ரீஷியன்ற பெருமாள்னு ஒருத்தர், எலக்ட்ரீஷியன் பெருமாள், அவர் வந்து வரலை. என்னங்க பெருமாள் வரலை அப்படின்னு மேனேஜர் பத்மநாபன்றவர்கிட்ட கேட்குறாரு. அப்போ பத்மநாபன் சொல்கிறாரு, ஐயா கோச்சுக்காதீங்க, போன வாரம் அடித்த வெள்ளத்தில் வீடு பூரா சுத்தமாக குடிசை பூரா உடஞ்சிருச்சு, வீடு குடிக்கிறதுக்கே வீடு இல்லை, சாமான்களெல்லாம் எங்கே கொண்டு போய் வைக்க போகிறோமோன்னு அழுதுகிட்டு இருந்தார். 2 நாள் லீவ் வரும்னு சொன்னார் அப்படின்னு அந்த பத்மநாபன்ற மேனேஜர் சொன்னார். இப்போ நான் சொன்னேன் பாருங்க, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடி நேர்னார்ல வள்ளலாரு. இந்த உடனே M.G.R. என்ன சொன்னாரா, அந்த பெருமாளை போய் கூட்டு வாங்க அப்படின்னாராம். பார்த்தா அந்த பெருமாளை கூட்டு வந்தாராம். கூட்டு வந்தால் அந்த பெருமாள் வந்து நிற்கிறாரு முன்னாடி. ஆமாங்கய்யா, என் வீடு பூரா வெள்ளத்தில் போயிருச்சு, ஒன்றுமே இல்லையா, இப்போ நாங்கள் தங்குறதுக்கெல்லாம் ரோட்டில் தான் இருக்கோம், பண்ட பாத்திரம்லாம் ஒன்றுமே இல்லையா அப்படின்னு. அப்போ என்ன M.G.R. சொல்கிறாரு, அப்போ நீங்கள் உங்கள் வீடு வந்து அது உங்கள் சொந்த இடம் இல்லையா, உங்கள் சொந்த வீடு இல்லையா? சொந்த வீடுலாம் இல்லையா, நாங்கள் சும்மா குடிசையை போட்டு வாழ்ந்துருந்தோம்யா அப்படின்றார். உடனே M.G.R. அப்போ வந்து நல்லா தெரிஞ்சுக்குங்க, M.G.R. வந்து அப்போ வந்து முதலமைச்சர் இல்லை, அவர் வந்து எம்எல்ஏவாக இருக்கார்.
உடனே அந்த பத்மநாபன் மேனேஜரை கூப்பிட்டு எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு, குடிசை மாற்று வாரியம் இருக்குது பார்த்தீங்களா, வீட்டு வசதி வாரியம், அவன் அந்த செயலாளருக்கு எழுதினாராம், இந்த மாதிரி எங்கள் வீடு இந்த மாதிரி வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிட்டாங்க, ஒரு வீடு வேணும் அப்படின்னு சொல்லி M.G.R கீழே கையெழுத்து போட்டு இந்த கடிதத்தை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுங்கன்னாங்களாம். கொடுத்த ஒரே வாரத்தில் அவருக்கு சொந்த வீடு வந்துருச்சான். அந்த பெருமாள்ன்றவர் போய் அந்த வீட்டில் போய் வாழ்ந்துட்டு இருக்காரு. எப்படி பாருங்க, உடனே ரெமடி. அதாவது நான் வந்து 86லேருந்து 88 வரைக்கும் சோசியல் ஒர்க் காலேஜில் படித்தேன். Madurai institute of social work, Madurai சமூக பணி கல்லூரி, மதுரையில் பாண்டியன் ஹோட்டலுக்கு எதிர்த்தாப்புல இருக்குது. 2 வருஷம் படித்தேன். அந்த சமூக பணி கல்லூரியில் என்ன சொல்லித்தராங்கன்னா, social work, social service. Social சர்வீஸுக்கும் social ஒர்க்குக்கும் என்ன வித்தியாசம்னா, சோசியல் சர்வீஸ்னால் இப்போ ஒருத்தன் தாகமாக இருக்கான், இந்தாங்கப்பா ஒரு பாட்டில் தண்ணி வாங்கி கொடுக்குறான், அவனுக்கு அப்போதைக்கு அந்த தாகம் தீர்ந்துருச்சு, அதுதான் social service. Social service. Social ஒர்க்குனா ஒரு ஊரில் பூரா தாகமாக இருக்குது, தண்ணியே இல்லை சார்னு குணத்தோடு நிற்கிறாங்கன்னு வைங்க, அப்போ அவங்களுக்கு ஒரு லாரியை கொண்டு போய் தண்ணி கொடுக்குறது சோசியல் சர்வீஸ். அங்கே ஒரு கிணறை வெட்டி அவங்களுக்கு வந்து தண்ணி கொடுக்குறான் பாருங்க, அதுதான் சோசியல் ஒர்க்கு. சோசியல் ஒர்க்குன்றது பெர்மனண்டானது, சோசியல் சர்வீஸ்ன்றது வந்து டெம்பரவரியானது. தண்ணி அப்போதைக்கு அவர் பிரச்சனை தீரும். ஒருத்தர் எனக்கு சோறு கேட்க, ஒருத்தர் என்கிட்ட சோறு கேட்குறாரு, இந்தாங்கன்னு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன், அவர் சாப்பாடு வாங்குறாரு, மறுபடியும் அடுத்த வேலைக்கு சோத்துக்கு பிச்சை எடுக்கிறாரு. அதான் சீன பழமொழி சொல்றான், ஒருத்தன் உணவு இல்லை அப்படின்னா அவனுக்கு நீ மீன் பிடிக்க மீனை வாங்கி கொடுக்காத, தூண்டில வாங்கி கொடு, அவன் மீன் பிடிக்க கத்துக்கிடுவான். மீன் பிடிச்சி கத்துக்கிட்டான்னா அவன் மீனையும் பிடிச்சி மீனையும் வாங்கி சாப்பிடுவான், மிச்ச மீனை கொண்டு போய் விற்பான். ஒருத்தனுக்கு உணவு இல்லை என்போது அவனுக்கு உணவை வாங்கி கொடுக்காத, தூண்டில் வாங்கி கொடு. அது மாதிரி அவன் தொழில் செஞ்சு அவன் பிழைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். அது மாதிரி தான் M.G.R நான் சொல்றது பூரா நீ நல்லா கவனிக்கணும். டெம்பரவரி, பெர்மனண்ட்டு, தற்காலிக, நிரந்தரம். M.G.R செய்யறது பூரா நிரந்தரமான உதவியா இருக்கும். ஒரு ஏழையை பார்த்தாருன்னா இந்த பெட்டி கடை வச்சுக்க, இந்த ஹோட்டல் வச்சுக்க, இந்த விறகு கடை வச்சுக்க, இந்த டீ கடை வச்சுக்க, ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு பிழைக்கணும்னு சொல்லுவார் அவர். அவங்க பிழைக்காம போயிட்டாங்கன்னா அது வந்து இப்போ தலைவர் மேல உள்ள தப்பு கிடையாது. என்ன சொல்றீங்க? இப்போ இது வந்து இப்போ அப்போ அந்த பெருமாளுக்கு பாருங்க, நிரந்தரமான ஒரு வீடு கொடுத்தாரு பாருங்க. குடிசையிலேயே போய் திரும்ப தங்கலை அவர். அந்த குடிசை மாற்று வாரிய வீட்டுல இன்னும் இருக்காரு, அந்த பெருமாள்ன்றவர் இன்னும் இருக்காரு. அதை சொன்னவர் அந்த பத்மநாபன்றவர், அந்த நம்ம சத்யா ஸ்டுடியோவில் மேனேஜரா இருந்தவர். ரைட்டு, இது ஒரு விஷயம். இப்ப புரட்சி தலைவர் M.G.R ஆட்சிக்கு வந்ததோடனே இப்ப நம்மள மாதிரி இளைஞர்களுக்கு, நாங்களாம் அப்ப காலேஜுக்கு ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருக்கோம், 1980களெல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கோம். அப்ப எங்களை மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் என்ன ஒரு சந்தோஷம்னா, சைக்கிள்ல எப்பயுமே டபுள்ஸ் ட்ரிபிள்ஸ் போவோம். போனோடனே எங்கேயாவது எங்களுக்கு ஏதாவது ஒரு போலீஸ் பிடிச்சிருவாங்க. எங்கனாலும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சைக்கிளில் டபுள்ஸ் போனால் ஏய் இறங்கு, சைக்கிளை கொண்டா ஃபைன் கட்டு அப்படிம்பாங்க. அது வந்து பின்னாடி கேரியர் இருக்கு பாருங்க, அந்த கேரியர் வந்து சுமப்பது தான் கேரியர். ஆனால் நம்மளை சுமக்கிறது இல்லை, ஜாமானை வாங்கிட்டு போகணும், குட்ஸு பொருட்களை கொண்டு போகிறது தான் கேரியர், பப்ளிக் கேரியர். பெரிய லாரி சர்வீஸ் இருக்குல்ல, அது மாதிரி சரக்குகளை கொண்டு போகிறது தான். அரிசி, பருப்பு, விறகு, நம்ம வீட்டில் சீனி, அரிசி மூடை, இதை கொண்டு போகணும். இப்போ M.G.R. ஆட்சிக்கு வந்தவுடனே பின்னாடி சைக்கிளில் உட்காந்து போகலாம் அப்படின்ட்டாரு. எங்களுக்கெல்லாம் ஒரே ஜாலி. ஏன்னா நாங்களாம் டெய்லி படத்துக்கு போகிறாங்க. முன்னாடி ஒரு ஆள் உட்காந்து, நாங்கள் ஒரு ஆள் ஓட்டுவோம், பின்னாடி உட்காந்துருப்போம். திரும்ப படம் விட்டு வரும்போது நான் ஓட்டுவேன், என் நண்பன் பின்னாடி உட்காந்துருப்பாப்புல. இது ஒன்று. அப்புறம் M.G.R. இன்னொரு முக்கியமான ஒரு சட்டம் கொண்டு வந்தார். என்ன தெரியுமா? யார் சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகாங்களோ, இப்போ 5 சப்ஜெக்ட் எழுதுகிறோம், 6 சப்ஜெக்ட் எழுதுகிறோம், இங்கிலீஷில் போச்சா இங்கிலீஷ் மட்டும் திரும்ப எழுதுனா போதும்னு M.G.R. சொன்னார், சட்டம் கொண்டு வந்தார். மற்றவங்க மற்ற முன்னாடிலாம் எப்படி இருந்துச்சுன்னா, இங்கிலீஷ் போய் ஃபெயில் ஆனாலும் திரும்ப எல்லாம் பாஸ் ஆன சப்ஜெக்டை பூரா திரும்ப எழுதணும். அப்படி எழுதும்போது என்ன ஆகும்னா, இங்கிலீஷில் சில பேர் பாஸ் ஆயிடுவாங்க, மேத்ஸில் போட்டுக்கிறோம். சில பேர் மேத்ஸில் போட்டுக்க மேத்ஸில் பாஸ் ஆவாங்க, சயின்ஸில் போய்க்கிறோம். இப்படியே சில பேர் படிப்புக்கு நிறைய பேர் ட்ராப் அவுட் ஆனது. பொம்பளை பிள்ளைகள்லாம் ஃபெயில் ஆயிடுச்சுங்களா, சரி சரி இனி அந்த பிள்ளைகளை படிக்க வைக்க வேணாம்ப்பா, கல்யாணத்தை முடிச்சு கொடுங்கப்பா, இப்போ என்ன போய் இப்போ அப்படின்னு சொல்லி இதுவே நிறைய பேர் படிக்க முடியாமல் இருந்துச்சு. இந்த சிஸ்டத்துக்கு ஒரு பெரிய முற்றுப்புள்ளி வச்சார். ஏகப்பட்ட பேர் அழகாக படித்து முன்னுக்கு வந்தாங்க. அது M.G.R. செஞ்ச ஒரு சிறந்த சாதனை. அப்போ ஒரு தடவை இப்போ வந்து காஞ்சி பெரியவர், நான் சொல்கிறது வந்து காஞ்சி பெரியவர் 100 வருடம் வாழ்ந்தார் பாருங்க, மகா பெரியவர். அவர் புரட்சி தலைவரை பார்க்கணும்ன்றாரு. புரட்சி தலைவருக்கு ஆச்சரியம், என்ன மகா பெரியவர் நம்மளை பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு M.G.R. காஞ்சிக்கு போயிட்டார். காஞ்சிக்கு போனால் காஞ்சியில் போய் M.G.R. புரட்சி தலைவரும் புரட்சி தலைவர் அம்மா ஜானகி அம்மாவும் VN Janaki அம்மாவும் புரட்சி தலைவருடைய அப்போ இந்த சம்பவத்தை சொன்னது வந்து பிச்சாண்டி ஐஏஎஸ், அந்த பிச்சாண்டி ஐஏஎஸ் தான் எம்ஜிஆரோட நேர்முக உதவியாளர். நேர்முக உதவியாளர் அவர் தான் கூடவே இருப்பார். ஐஏஎஸ் கூடவே இருக்கணும். ஐஏஎஸ் இருப்பாங்க, ஐபிஎஸ் இருப்பாங்க. M.G.R. போடுற ஆர்டர் அவங்க டக்கு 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 டக்குன்னு தமிழ்நாடு பூரா பாஸ் பண்ணுவாங்க. அப்போ இந்த பிச்சாண்டி ஐஏஎஸும் கூட போகிறாரு. போனோடனே போலீஸ் பாதுகாப்போடு ஃபுல்லாக எல்லாம் நிற்கிறாங்க. தலைவர் போய் புரட்சி தலைவரும் அம்மாவும் உட்காந்துருக்காங்க, ஜானகி அம்மாவும். காஞ்சி பெரியவர் வழக்கம் போல் வந்து உட்காராரு. வந்துட்டு அந்த உடனே இப்போ தலைவர் வணக்கம் சொல்கிறாரு. எல்லாம் வணக்கம் சொன்ன உடனே இந்த பிச்சாண்டி ஐஏஎஸை பார்த்து காஞ்சி பெரியவர் கேட்குறாரு, உடம்பு சுகமா சௌக்கியமா அப்படின்றாரு. உடனே அவர் சௌக்கியம், ஏன்னா அவர் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் உடம்பு சுகம் இல்லாமல் வந்தவர். அவரை பார்த்த உடனே அவர் உடம்பு சுகம் சௌக்கியம்ன்ட்டு அவர் சொல்லிட்டாரு. சொன்ன உடனே இப்போ எம்ஜிஆர்கிட்ட காஞ்சி பெரியவர் M.G.R. கேட்குறாரு, ஐயா என்னங்கய்யா விசேஷம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா ஐயா அப்படின்னு. உங்கள் தேகம் நல்லா இருக்கான்னு உடனே அவர் சொல்கிறாரு, தேசம் நல்லா இருக்கு, உங்கள் ஆட்சியில் தேசம் நல்லா இருக்கு அப்படின்றாரு. அவர் பிச்சாண்டின்றவர், அவர் ஐஏஎஸ் சொல்கிறாரு, உங்கள் தேகம் நல்லா இருக்கா? தேகம் நல்லா இருக்கு, நான் நல்லா இருக்கேன் அப்படின்ட்டு எனக்கு ஒரு மூணே மூணு காரியம் மட்டும் செஞ்சு கொடுங்க அப்படின்றாரு எம்ஜிஆர்கிட்ட. M.G.R என்னங்கய்யா என்ன விசேஷங்க சொல்லுங்கய்யா அப்படின்றாரு. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் நிறைய கோயில்கள் புதுப்பிக்கப்படாமல் அங்கங்கே புனரமைக்கப்படாமல் அங்கங்கே பாலடைஞ்சு மண்டியாக கிடக்கு, புதரு குதிருமா, அதை பூரா க்ளீன் பண்ணி அந்த கோயில்களெல்லாம் புனரமைக்கணுமையா அப்படின்றாரு. சரி செஞ்சிருவோம், நல்லா செஞ்சிருவோம் அப்படின்றார். ரெண்டாவது, கோயில்கள் எல்லாம் இருண்டு போய் கிடக்கு. அந்த காலத்தில் மன்னர்கள் கட்டின கோயில் ஜெகஜோதியாக இருந்துச்சு. இன்னைக்கு இவ்வளோ வசதி வந்தும் கோயில்கள்லாம் ஒரு விளக்கு கூட போட முடியாமல் இருக்கியா. கோயில்களெல்லாம் விளக்கேற்றணுமையா, கோயில்களை விளக்கேற்றி கும்பாபிஷேகம் தீபாராதனை நடத்தணுமையா அப்படின்றாரு. M.G.R தாராளமாக நடத்திடுவோம்யா, எல்லாத்துக்கும் நான் வசதி பண்ணுறேன் அப்படின்னாராம். அப்புறம் மூணாவது, அந்த நாகசாமி அப்படின்ற ஒருத்தரை நான் அதை சொல்கிறேன், நாகசாமின்ற ஒருத்தருக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்னு. அந்த நாகசாமின்றவர் யாருன்னா தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனத்தோட அவர் அதில் வந்து தலைவராக பணியாற்றுறார். அவர் வந்து நம்ம கவர்மெண்ட் சர்வெண்ட்டு. உங்களுக்கு தெரியும், கவர்மெண்ட் சர்வெண்ட்டுன்னா அரசாங்க விதிகளுக்கு உட்பட்டு தான் நடக்கணும், இண்டிவிஜுவலாக அவங்க நடந்துட முடியாது. அப்போ அவர் வந்து அவர் தொல்பொருள் ஆராய்ச்சி செய்கிறதன் விளைவாக எல்லா கோயில்களுக்கும் போகிறாரு. தமிழ்நாட்டில் உள்ள கோயில்களுக்கெல்லாம் போய் ஃபோட்டோ எடுத்து அந்த கோயில்களெல்லாம் எடுத்து பத்திரிகைகளுக்கு கொடுத்துறாரு. பத்திரிகைகளில் பூரா அந்த பணம் பூரா வெளியே வந்துடுது. உங்கள் கோவில் சரியில்லை, சரியான விளக்கு போடல, கும்பாபிஷேகம் நடத்தலை, இருள் மண்டி கிடக்கு, புதர் மண்டி கிடக்குன்னு இப்போ இந்த பெரியவர் சொல்கிறத பூரா அவர் சொன்னது தான். இதை வந்து புரட்சி தலைவர்கிட்ட வந்து அரசாங்க அதிகாரிகள் சொல்கிறாங்க, ஐயா நம்ம நாலேஜ் இல்லாமல் அப்படி அவர் வெளியே கொடுக்குறாரு, அப்படி கொடுக்கக்கூடாது அப்படின்னு. இப்போ என்ன பண்ணணும், சட்டப்படி அவரை வந்து தண்டிக்கணும், என்ன செய்யணும் அப்படின்னு அவரை சஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதே மாதிரி M.G.R க்கு அவர் சஸ்பெண்ட் பண்ணி வச்சுட்டாரு. இப்போ அதுதான் காஞ்சி பெரியவர் சொல்கிறாரு, எனக்காக அவரை மன்னிச்சு அவரை வேலைக்கு சேர்த்துக்கங்க, இந்த சஸ்பென்ஷன் ஆர்டரை வந்து கேன்சல் பண்ணுங்கன்றார். கண்டிப்பாக செஞ்சிருவோம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாகசாமின்ற அந்த தொல்பொருள் ஆராய்ச்சி தலைவருக்கு வந்து மீண்டும் வேலை அப்படின்னு சொல்லிட்டு எதுனாலும் நீங்கள் அரசாங்கத்துக்கு சொல்லிட்டு செய்யுங்க அப்படின்ட்டு. அப்புறம் தான் M.G.R எல்லா கோவில்களையும் உங்களுக்கு தெரியுமே, எல்லா கோவில்களையும் புனரமைச்சாரு, இது பண்ணாரு. இன்னைக்கு வந்து அப்புறம் புரட்சி தலைவர் ஆட்சியில் வந்தவுடனே எல்லா கோவில்களையும் இன்னும் ஜெகஜோதியாக புரட்சி புனரமைச்சு கோயில்களுக்கு பூரா சாப்பாடு போட வச்சாங்க. நீங்கள் மதுரை கோயிலில் போனீங்கன்னா நீங்கள் சாப்பிட்லாம். எங்கே ஒரு கோயிலுக்கு போனாலும் ஒரு 100 பேருக்குனாலும் சோறு போடுவாங்க. நிறைய பணக்காரங்களே போய் சாப்பிட்றாங்க. ஏன் தெரியுமா? கோவில் சோறை சாப்பிட்டா கோவில் சோறு அந்த அன்னதானத்தை வந்து பிரசாதமாக சாப்பிட்றாங்க. அந்த பிரசாதத்தை சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து நோய் வராதுன்னு, அப்படியே நோய் இருந்தாலும் அதெல்லாம் ஓடி போயிரும்ன்ற மக்களுக்கு ஒரு ஐதீகம் பாருங்க. அந்த மாதிரியான ஒரு ஏற்பாட்டை புரட்சித் தலைவர் செஞ்சார். அப்புறம் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இந்த புரட்சித் தலைவர் வந்து திமுகலேருந்து திமுக மேடையிலே கூட்டத்திலே கணக்கு கேட்டார், நீங்கள் வந்து கணக்கு ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ என்ன பண்ணிட்டாங்க திமுக உள்ள பெரிய தலைவர்கள்லாம், புரட்சி தலைவர் வந்து அவர் தான் பொருளாளர், அவரே எப்படி கேள்வி கேட்டார், அவர் தானே கணக்கே ஒப்படைக்கணும், அவர் எப்படி கேட்க முடியும்? அப்படியே கேள்வி கேட்டாலும் பொது இடத்துல கேட்கக்கூடாது, நம்ம கூட்டம் போட்டு தானே இது பண்ணணும், நம்ம உள்ளுக்குள்ள நம்ம பெரிய ஆளுங்க கூடுற கூட்டத்தில் தானே கேட்கணும், இதை வந்து ரகசியமாக பேச வேண்டியது வந்து இப்படி பொதுப்படையாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புரட்சி தலைவர் மேலே நடவடிக்கை எடுக்கணுன்றாங்க. அதில் முக்கியமான ஆள் மதுரை முத்து. உங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். மதுரை முத்து ஒரு பயங்கரமான சண்டியர், பயங்கரமான பயங்கரமான போல்டான ஆள், சரியான தைரியமானவர். அவர் சின்ன வயசுலேருந்து திமுகல இருந்து திமுக கட்சி எல்லாம் மதுரையில் வந்து பரவுறதுக்கு அவர் முக்கிய காரணமாக இருந்தார். பயங்கர கத்தி குத்து வெட்டு, அவர் முதுகில் பூரா அவர் பேக்கில் அவர் டாய்லெட் போகிற இடத்துல எல்லாம் கத்தியை வச்சு அவரை குத்திருக்காங்க. பயப்படாத ஆள், எதுக்கும் அஞ்சாத ஆள். அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு பொதுக்குழு கூட்டம் அவங்களா கூடுறாங்க. கூட்டிட்டு இப்படி கூட்டத்தில் தாங்க பேசணும், M.G.R. மேலே நடவடிக்கை எடுக்கணுன்றதுல ரொம்ப தீர்மானமாக தீர்க்கமாக இருந்தவர் இந்த முத்து, மதுரை முத்து. இவர் எப்படி ஆளுன்னு நானே நேரில் ஒரு தடவை பார்த்துருக்கேன். 1980 81 இளம் அந்த அப்போ நாங்களாம் ஜிம்முக்கு போயிட்டு இருக்க வயசில் யோகானந்த சாமி மடத்தில் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போ அங்கே ஒரு கொடியேற்ற வந்திருந்தார். அப்போ ஏடிஎம்கே வந்துட்டார். கொடியேற்ற வந்திருந்தப்ப இவருக்கு முன்னாடி பாட்டில் அடித்தாங்க. பாட்டில் அடித்த உடனே எல்லாரும் கூட்டம் பூரா சதறி ஓடிச்சுங்க. அப்போ இவர் மட்டும் முன்னாடி போனார். யாரா எரிகிறது, வாடா தைரியமானவன்னா நேருக்கு நேர் வாடா அப்படின்னாரு. நல்ல பயங்கர போல்டான அவர், இயற்கையிலே மன உறுதி வாய்ந்தவர். அவர் வந்து இப்போ திமுக அரசவையில் வந்து அவர் வந்து மதுரை மேயராக இருக்கார். இப்போ அவர் வந்து விளக்கணுன்றாரு. இவன் பேரில் தான் வச்சு விளக்குனாங்க. இப்போ விளக்கிட்டாங்க. M.G.R.க்கும் திமுகவுக்கும் இப்போ ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இப்போ M.G.R. வந்து ஜப்பானில் போய் தாய்லாந்து, சிங்கப்பூர், மலேசியா, பாங்காங்கு எல்லா ஊர்லேயும் போய் உலகம் சுற்றும் வாலிபன் படம் எடுத்துட்டு வந்துட்டார். உலகம் சுற்றும் வாலிபன் வந்து இப்போ தமிழ்நாடுக்கே பயங்கர எதிர்பார்ப்பாக இருக்குது. இன்னைக்கு வந்து டாப் படமாக இருக்குது. ஏன்னா அன்னைக்கு வந்து அந்த நாடோடி மன்னன் வந்து வசூல் மழை கொட்டுச்சு. நாடோடி மன்னன் 50 காசு 1 ரூபா கொடுத்து தாங்க டிக்கெட்டே எடுக்கிறோம் நம்ம. அன்னைக்கு வசூல் வந்து நாடோடி மன்னன் 1 கோடி, 1 கோடி பாருங்க. அதுக்கப்புறம் அந்த வசூலை முறியடிச்சது M.G.R. படமே தான், அடிமை பெண்ணு. இப்போ அந்த அடிமை பெண் வசூலையும் முறியடிக்கும் எது?
இந்த நாடோடி மன்னன் 1001லாம் முறியடிச்சிச்சு. இப்போ இந்த நாடோடி, இந்த உலகம் சுற்றும் வாலிபன் வந்து எல்லா வசூலையும் முறியடிக்கும் அப்படின்னு பெரிய எதிர்பார்ப்பாக இருக்காங்கல்ல. மதுரை முத்து, இதே முத்து நான் சொல்கிறேன் பாருங்க, மதுரையில் இந்த படம் வந்து மதுரையில் நான் வெளியிட மாட்டேன், வெளியிட விட மாட்டேன். இந்த படம் வந்துச்சுன்னா நான் வந்து சேலை கட்டிக்கிறேன், கையில் வளையல் போட்டுக்கிறேன், நான் பொம்பளடா அப்படின்னாரு. என்ன பண்ணிட்டாங்க, பயங்கர மதுரையில் அன்னைக்கு இதாயிருச்சு, ஒரே எதிர்பார்ப்பு, என்ன நேரத்தில் என்ன நடக்குமோ அப்படின்ற மாதிரி பயங்கர பதட்டமான நிலைமை. மதுரையில் மீனாட்சி தேட்டர்லேயே அலங்கார் தேட்டர்லேயே இந்த படம் வருது, எனக்கு சரியாக தெரியல. படம் வரும்போது காலையில் பூரா மக்கள், உங்களுக்கு தான் தெரியும், M.G.R. படத்துக்கு முதல் நாள் நைட்லேருந்தே மக்கள் வந்து நின்றுவாங்க, வருஷ வரிசையாக வந்து கூட்டம் கூட்டமாக வந்து நின்று கவுண்டர்லேயே படுத்துருவாங்க. அப்போ எல்லாம் கூட்டம் நிற்கிது, டிக்கெட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. படம் எப்படி ஓட போகுது அப்படின்னு பார்த்தா கரெக்டாக சொன்ன டைமில் காலைல படம் ஓடிடுச்சு. ஒன்றும் ஒரே ஒரே அலப்புறம், மக்கள் விசில் அடிச்சா மதுரையே பயங்கர கலைவரமாயிருச்சு. எப்படியா நீங்கள் ரீல் பெட்டியை கொண்டு போனீங்கன்னா, இந்த ஒரு அந்த ரீல் பெட்டி நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு படத்தில் குரங்கு வந்து, இந்த வடிவேல் படத்தில் குரங்கு அந்த ரீல் பெட்டியை தூக்கிட்டு ஓடும் பாருங்க, அது மாதிரி ரீல் பெட்டியை இவங்க என்ன பண்ணிட்டாங்க, தேட்டரில் உங்களுக்கு இன்டர்வெல்ல முறுக்கு வடை போண்டா இதெல்லாம் விற்பாங்க தெரியுமா, டீயெல்லாம். அந்த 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 ட்ரம் இருக்கு பாருங்க, அந்த வட்டை, அந்த வட்டைக்குள்ள பூரா கீழே பூரா ஃபுல்லாக வச்சு அது மேலே முறுக்கு, அதுக்கு மேலே அடுத்ததில் வடை, அடுத்ததில் போண்டா, முட்டை போண்டா அப்படின்னு வச்சு எல்லாத்தையும் உள்ளே கொண்டு போயிட்டாங்க. இது பூரா இதுக்கு போகிறது அப்படின்னு, ஸ்நாக்ஸுக்கு போகிறது, கேன்டீனுக்கு போகிறது அப்படின்னு. இது வெளியே படத்தை வச்சு படம் ஓடிடுச்சு, பெரிய ஓடிடுச்சு. இப்போ அடுத்த நாள் என்னாச்சு, ஏடிஎம்கே தொண்டர்கள் பூரா சேலையை எடுத்து தபாலில் அனுப்பி விட்டாங்க. யாருக்கு? மதுரை முத்துக்கு. வீட்டில் பார்த்தா சேலையாக குமிஞ்சு கிடக்கு, வளையலாக வந்து குமிஞ்சு கிடக்கு. அப்புறம் அதை அவர் விற்று பொழைச்சிட்டாரு அப்படின்னாங்க, வித்துட்டாரு அப்படின்னு. சரி, இப்போ இது வந்து சம்பவம். M.G.R. எதிர்த்தா சும்மா இருக்க முடியுமா? கொஞ்ச நாள்ல கழிச்சு திமுக அவருக்கும் திமுகவுக்கும் பிரச்சனை வந்து திமுக இருந்து விலகிட்டாரு. யாரு? முத்து விலகிட்டாரு. விலகிட்டு வந்து தலைவா அண்ணே நீங்க தானே வந்துட்டார் M.G.R.ட்ட. சரி சரி, M.G.R. எதிரியும் மன்னிக்கக்கூடிய இயேசுநாதர் ஆச்சே அவரு. இப்பதான் நான் சொன்னேன்ல, புத்தர் வள்ளலுக்கு ஏத்தா அந்த ஆன்மா அப்படின்னு, பழி வாங்க உணர்ச்சி கிடையாது. வாங்கினே வாங்கினே அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுட்டு அவர் அந்த எல்லாம் அவங்க எல்லாம் ஒரு செட்டு. மேயர் முத்துவை வந்து மறுபடியும் ஏடிஎம்கே சார்பாக மேயர் ஆக்கிட்டார். யாரு? நம்ம புரட்சி தலைவர் வந்து பொன்மனச்செம்மல் வந்து முத்து, மதுரை முத்தை வந்து ஏடிஎம்கே சார்பாக மதுரை மேயர் ஆக்கிட்டார். எப்படி பாருங்க, திமுக இருந்த வரைக்கும் ஏடிஎம்கே வந்து முத்து மேயர் ஆகிட்டார். இப்போ இந்த முத்து வந்து உடம்பு சுகம் இல்லாமல் மதுரை பெரிய ஆஸ்பத்திரியில் படுத்து கிடக்காரு. முத்து பெரிய ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கும் போது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்கும் போது அவரை பார்க்கறதுக்கு M.G.R. வராரு. வந்து அவரை பார்த்துட்டு வெளியே ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியே போகிறாருல. அப்போ நம்ம இவர் காளிமுத்து, நம்மளுடைய முன்னாள் சபாநாயகர் காளிமுத்து, பேச்சாளர் மண்ணே, காளிமுத்து சொல்றாரு, அண்ணே அப்படின்றாரு எம்ஜிஆர். என்ன என்ன காளிமுத்து, என்ன விஷயம், என்ன சொல்லுங்க அப்படின்னு. உள்ள ஒருத்தர் இருக்காருங்க. யாரு அப்படின்றாரு. நம்ம கக்கண்ணே அப்படின்னு. உடனே எம்ஜிஆருக்கு ஒரே பதட்டம், கக்கனா அப்படின்னு. வேகமாக போனால் கக்கன் நம்ம முன்னாள் ஆள், காமராஜருடைய அடுத்த வாரிசு கக்கன் அங்கே வந்து ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்காரு. இடம் இல்லைன்னு சொல்லி பெட்டு கொடுக்காம தரையில் படுக்க வச்சுருக்காங்க. உடனே இப்போ எம்ஜிஆர் அப்படியே கட்டி பிடிச்சிட்டாரு. என்னங்கண்ணே நீங்கள் இங்கே படுத்துருக்கீங்க அப்படின்னா, இருக்கட்டும் ராமச்சந்திரன், நான் வந்து எந்த பதவியிலும் இல்லை, எனக்கு இதே போதும் அப்படின்னு. அப்புறம் டாக்டர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு, ஐயா இவர் வந்து நம்மளுடைய முன்னாள் இவர் வந்து போலீஸ் மந்திரி, காமராஜருக்கு ஐயாவுக்கு கூட உள்ளவர், அப்பழுக்கற்ற ஒரு அரசியல்வாதி, நேர்மையான மனிதன். இவங்கெல்லாம் போராடி தான் சுதந்திரம் வாங்கி இந்தியாவுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தாங்க. இன்றைக்கி நம்ம அனுபவிக்கிற சுதந்திரம் பூரா இவங்க போட்ட பிச்சை. நல்லா வசதி பண்ணி கொடுங்கய்யா அப்படின்னா. அப்புறமேட்டு இடத்தெல்லாம் மாற்றி இது பண்ணாங்க. அப்பயுமே அவர் ஐயா போதும் எனக்கு அப்படின்னாராம். எம்ஜிஆருக்கு மனசு தாங்கலையா, கேட்டாராம், ஐயா கக்கனையா வரீங்களா, உங்களை சென்னைக்கு கூப்பிட்டு போய் சென்னையில் வச்சு நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன், நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன். கக்கன் அதெல்லாம் வேணாம், இங்கேயே போதும் நான் சொன்னேன், எனக்கு இதே போதும் அப்படின்னு இதாகிட்டார். எளிய மனிதன் அவர் கக்கன். மதுரையில் மேலூருக்கு பக்கத்தில் நாவினிப்பட்டின்ற ஊரை சேர்ந்தவர் தான் கக்கன். அந்த நாவினிப்பட்டி என்ன ஸ்பெஷல்னா, அதில் தான் தும்பப்பூ அந்த ஊரில் ஃபேமஸ், தும்பப்பூ. அந்த தும்பப்பூ வந்து நம்ம அழகர் கோயில் இருக்கு பாருங்க மதுரையில், அழகர் கோயிலில் வந்து பெருமாளுக்கு வந்து தும்பப்பூ தான் சாத்துவாங்க. அந்த தும்பப்பூ தான் முன்னாடி வந்து இட்லி மல்லிகைப்பூ மாதிரி இருக்கும்பாங்க, முன்னாடி தும்பப்பூ மாதிரி இட்லி வெள்ளையா இருக்கணும்பாங்க, அவ்வளோ ஒயிட்டாக இருக்குமா. அந்த ஊரை சேர்ந்தவர் அந்த தும்பப்பூவை போல வெள்ளை மனம் படைத்தவர் தான் அந்த கக்கன். அப்போ மெட்ராஸ் போன புரட்சி தலைவர் சும்மா இல்லை, கக்கன் ஐயாவுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு வாட்டர் பெட்டு, படுக்கையிலே வாட்டர் பெட் இருக்குது பார்த்தீங்களா, அது அந்த காலத்தில் காஸ்ட்லி, அதை வாங்கி அனுப்புகிறாரு. அனுப்பி அவரை எப்படியாவது காப்பாற்றுங்க அப்படின்னு. அதில் வந்து தான் கக்கன் படுத்திருக்காரு. கொஞ்ச நாள் ஆனவுடனே அவர் முதுமை காரணமாக இறந்துட்டார். அப்படி பல பேருக்கும் பல பல நன்மைகளை செஞ்ச ஒரு புரட்சி தலைவர் வந்து ஒரு வள்ளலுடைய ஆன்மா தான் அவர் உடம்புல இருக்குது. அதனால தான் அவர். நன்றி, முடிக்கிறேன். புரட்சி தலைவர் அன்பு சீடர்கள், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த தொடரில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.